வீரம்மா, கேட்குற கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லு. யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க.
என்னத்த சொல்றது?
நீ சரக்கு அடிப்பியா?
ஆ, நான் அடிப்பேனே.
சரக்கு அடிச்சிருக்க?
வாங்கியாந்து கொடு.
வாங்கியாந்து கொடுத்தா சரக்கு அடிப்ப. இது ஒரு குடும்ப குத்து விளக்கு. அடுத்து கேட்குறேன். இது மாமியா மருமக சண்டை போடுவியா?
ஆ.
மாமியார மருமகளை பிடிச்சி அடிப்பியா இல்ல?
நல்லா அடிப்பேன்.
நல்லா அடிப்ப. சரி, அப்புறம் நாகம்மாளை பத்தி பொன்னம்மாட்ட சொல்றது, பொன்னம்மாளை பத்தி நாகம்மாள சொல்றது, இந்த மாதிரி வேலை வச்சுக்குவியா? அதெல்லாம் பண்ண மாட்டியா?
ஏன்டா வம்ப கட்டி விடுற?
வம்ப கட்டி விடல, தைரியமா சொல்லு, எதா இருந்தாலும் சொல்லு உடையா.
வேண்டாம்ப்பா.
சண்டை வந்துடும்.
வேண்டாம்.
சரி சரி, பாத்துக்கங்க, அந்த அளவு பயம். சரக்கு அடிப்பேன் கூட ஒத்துக்குது, மருமக சண்டை கூட ஒத்துக்குது. ஆனா நான் எதுவும் சொல்ல
நம்ம வேடிக்கை பார்ப்போம்.
அடுத்தவங்க சண்டையெல்லாம் மூட்டி விட்டு எங்கடாச்சும் வேடிக்கை பார்த்து விடுற.
ஆமா.
ஓகே, பாய் பாய் மக்களே. லைக்கை போட்டுட்டு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க, திட்டாதீங்க. ஓகே, பாய்.